அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இடம் தான் பழைய ஒரு கக்கூசு குண்டு. அந்த பழைய ஒரு கக்கூசு குண்டு அந்த காலத்தில் எப்படி செய்திருக்காங்க, அந்த வேலை நுணுக்கம் எப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம நம்ம வேலைக்கு போகிற இடத்துல பழைய கால கட்டுகள், பழைய கால வேலைகளை அந்த ஆராய்ஞ்சு பார்த்து அந்த விஷயங்களை துல்லியமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க எனக்கு அலாதி பிரியம். அந்த விஷயத்தில் தான் இந்த வீடியோ பதிவும் உங்களுக்காகத்தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பத்தடி உயரம் இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் மாதிரி தனித்தனி அறை கட்டி பூசி அந்த ஏற்பாடு ஒன்றுமே கிடையாது. எண்பத்தி மூணில் இந்த இது கட்டப்பட்டதுன்னு அந்த வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அப்போது கிட்டத்தட்ட நாற்பது வருஷம், நாற்பது வருஷத்தில் அந்த இடம் வந்துட்டு அந்த குண்டு தேவையில்லாமல் ஆச்சு. அதனால் அதை மாற்றிட்டு இந்த பக்கம் நம்ம எடுக்க போகிறோம். அது ஏன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து குண்டு பழசாச்சு, அது இப்போவும் யூஸ் பண்ணலாம் உள்ள நிலைமை தான் இருக்குது. கொஞ்சம் வேலை செய்ய யூஸ் பண்ணலாம். ஆனால் வீட்டோட ஈசானிய மூலையும் அந்த இடத்துல வரக்கூடாதுன்னு உள்ள முறைக்கு இப்போ மாற்றி இன்னொரு இடத்துல குழி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்காக இதை உடைக்க போகிறோம். இதை உடைச்ச பிறகு தான் தெரியுது, கீழேண்டே கல் கட்டி எடுத்திருக்காங்க. மூணு சைடு மூணு பக்கம் கீழேண்டே அருமையாக கல் கட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மண் நல்லா உரப்பாக இருக்குது. அந்த இடத்துல மண் வெறும் ஒரு ரெண்டு அடி மூணு அடி ஹைட்டுக்கு கருங்கல் இருக்குது. மீதி உள்ள இடம் கருங்கல் கிடையாது. அப்போது அந்த காலத்தில் கருங்கல்லால் கட்டப்பட்டது. அதிகமாக இந்த மாதிரிப்பட்ட குழிகளெல்லாம் கருங்கல்லால் தான் கட்டுவாங்க. காரணம், சிமெண்ட்டு கட்டலை கட்டினாலோ இல்லை செங்கல்ல கட்டி பூசினாலோ அது லைஃபு கிடையாது. கருங்கல்ல செய்தால் தான் அது தலைமுறைக்கு தாங்கி நிற்கும்னு சொல்லி அந்த காலத்தில் அருமையாக செய்திருக்காங்க. அதுவும் இந்த பத்தடி ஹைட் இருக்கும். இந்த பத்தடி உயரத்துக்கு கிழண்டே கல் கட்டியிருக்காங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது மாதிரி கிடையாது. கல்லெல்லாம் அருமையான கல் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு லோடு கல் கட்டணும்னா பெரிய பாறை மாதிரி தான் கொண்டு போடுவாங்க. ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனால் அந்த காலத்தில் மனுஷனால் உடைக்கப்பட்டு அதே மாதிரி மிஷின் இல்லாமல் வரக்கூடிய கல் எல்லாமே வேலை செய்ய ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே சிறப்பாகவும் அழகாக இருக்கும். அதனால் அந்த காலத்து வேலை அவ்வளோ நுணுக்கமான வேலை. அதையும் பார்த்த பிறகு அவ்வளவு ஆச்சரியமாகவும் இருந்தது. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த மண்ணை எடுத்து போட்டு அந்த இடத்த நிரப்பிட்டு திருப்பி இந்த இடத்துல நமக்கு கக்கூசு கொண்டு நம்ம ரெடியாக்க போகிறோம். அப்போது இதில் இப்போ ஒரு என்ன ஐடியா போட்டிருக்கோன்னா, ஒரு மூணு அடி தாத்துட்டு அதுலேருந்து ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குண்டு தாப்போம். அந்த மாதிரி உள்ள ஐடியா வச்சுருக்கோம். இன்னும் அடுத்து வர வீடியோ வீடியோக்களில் இந்த ப இந்த கக்கூசு குண்டு கட்டுறது எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நான் பதிவாக போட்டு தருவேன். நீங்கள் அதுவும் பார்க்கணும். ஏன்னா அவங்க அந்த காலத்தில் வேலை பார்த்த மாதிரி திருப்பி நமக்கு இதில் பார்த்தா கூட அபிப்பிராயத்தில் தான் செய்ய போகிறோம். ஏன்னா முழுக்க முழுக்க கருங்கல்ல தான் கட்ட போகிறோம்.
இந்த இந்த பக்கம் உள்ள குண்டு தோண்டுக்கான வ- வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். அதுக்காக தான் வேலை பார்த்துட்ருக்கோம். அந்த காலத்தில் செய்தது மாதிரியே திருப்பியும் செய்யலாம்னு உள்ள ஐடியாவில் நம்ம இப்போ அதை வேலையை தொடங்கியிருக்கோம். ஏன்னா பழமையான வேலைகள் செய்வதும் பழமையை மறக்காமல் இருப்பதும் எனக்கு மிகவும் பிடிச்ச விஷயம். உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.